நரேந்திர மோடிக்கு பி ஆர் பிரச்சாரங்களுக்கு, பிரீட்சை பேச்சு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு கோடி கோடியாக பணம் உள்ளது. எதிர்கால வாக்காளர்களை கவர இதெல்லாம் நடக்குது. ஆனால் அதே அரசு எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி மாணவர்களை பற்றிய விஷயம் வந்தவுடனே திடீரென்று அரசு நிதி இல்லாமல் போகிறது. ஒரு அதிர்ச்சி தகவல் என்னவென்றால், தேசிய வெளிநாட்டு கல்வி உதவி திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூத்தி ஆறு மாணவர்களில் வெறும் நாற்பது பேருக்கே மானியங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள அறுபத்தாறு பேருக்கான அனுமதி கடிதங்கள் நிதி இருப்பின் அடிப்படையில் வழங்கப்படும் என்று சமூக நீதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதை கவனியுங்கள், நிதி இருந்தால்தான். ஒரு டாலர் ஐந்து டிரில்லியன் பொருளாதாரத்திற்கு வாக்குறுதி தரும் பிரதமர் அறுபத்தாறு மாணவர்களுக்கான நிதியை தேட முடியவில்லை. அந்த மாணவர்கள் யார் தெரியுமா? சிறப்பான சொத்துமிக்கோர் அல்ல. தலைப்பட்டியல் சாதியினர், நீக்கப்பட்ட பழங்குடியின மக்கள், சஞ்சார இனத்தினர், நிலமில்லா கூலி தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், இவர்கள்தான் சமூகத்தின் மிக ஒடுக்கப்பட்டோர். இது தனிப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல. மௌலானா அசாத் ஃபெலோஷிப் கீழ் ஏழாயிரத்து நானூறு பிஎச்டி மாணவர்கள் இரண்டாயிரம் இருபத்தைந்து ஜனவரியிலிருந்து ஊதியம் இல்லாமல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அட்டவணை சாதிக்கான தேசிய ஃபெலோஷிப் திட்டத்தில் தேர்வான நானூற்று எண்பத்தேழு பேர் எந்த காரணமும் இல்லாமல் இறுதிப் பட்டியலிலிருந்து மௌனமாக நீக்கப்பட்டனர். பிரதமரிடம் பதிலளிக்க ஒரே நபராக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திஜி தான் இந்த மாணவர்களின் பக்கம் உறுதியாக நின்று உடனடி நடவடிக்கையை கோரி மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். ஆனால் வழக்கம் போல் மோடி மீள்பார்வை ஏற்காமல் மௌனமாய் இருக்கிறார். இது வெறும் பட்ஜெட் பற்றிய விஷயமல்ல, இது அவர்களின் மனநிலை பற்றி பேசுகிறது. இதே அரசு பில்லியனர்களுக்காக, அலங்கார திட்டங்களுக்காக, சுய விளம்பரங்களுக்காக ஆயிரம் கோடிகள் சிதறடிக்கிறது. ஆனால் தலித்கள், ஆதிவாசிகள் மற்றும் பின்தங்கிய வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்களை முழுமையாக புறக்கணிக்கிறது.